எங்கள் குடும்பத்திற்கு சொந்தமான இந்த முந்திரி காட்டில், இந்த செம்மண் பூமியில் என்னை தலைமையாக ஏற்றுக்கொண்டு தமிழ்நாட்டின் கன்னியாகுமரியில் தொடங்கி கும்மிடிப்பூண்டி வரையிலான அரசு ரீதியாக பிரிக்கப்பட்டிருக்கிற 38 மாவட்டங்களிலும் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் உறுப்பினர்களாக தங்களை இணைத்துக் கொண்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்திருக்கிற என் அனைத்து உறவுகளையும் ஒரு அரசியல் பயிலரங்கத்தின் ஊடாக அவர்களுக்கான அரசியல் பயிற்சிகளை தந்து அண்ணன் சுப உதயகுமார் போன்ற தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த ஆளுமைகள் இன்றைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு எங்களோடு சேர்ந்து பயணிக்க வந்திருக்கிற அந்த தருணத்தில் இந்த பயிலரங்கம் உருவாக்கப்பட்டு அண்ணன் சுப உதயகுமார் போன்ற தமிழ்ச் சமூகத்தின் மிகச்சிறந்த ஆளுமைகளை கொண்டு எம் கட்சியினுடைய கிளையில் தொடங்கி நிறுவனர் வரையிலான அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் ஒரு அரசியல் பயிற்சியை இந்த பயிலரங்கத்தின் ஊடாக தந்து சமகால அரசியல், தமிழக அரசியல், இந்திய அரசியல், உலக அரசியல், சுற்றுச்சூழல், காலநிலை மாற்றம், புவி வெப்பமடைதல், கனிம கொள்ளை, லாட்டரி விற்பனை, பாலியல் சீண்டல் இது போன்ற குற்றச்சாட்டுக்கு ஆளாகாத தமிழக வாழ்வுரிமை கட்சி தொண்டர்களை தயார் செய்யும் நோக்கோடு இந்த பயிலரங்கம் புலியூரில் இருக்கிற என்னுடைய முந்திரி தோட்டத்தில் என் முன்னோர்களால் வம்ச வம்ச வழியாக என் குடும்ப உறவுகளால் பராமரிக்கப்பட்டு வருகின்ற ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கின்ற இந்த இடத்தில் என் சகோதரர்களுடைய துணையோடு, என் குடும்பத்தார் துணையோடு இந்த இடத்தை ஒரு அரசியல் பயிலரங்கமாக அமைத்திருக்கிறேன். இந்த முதல் நாள் அரசியல் பயிலரங்கத்திற்கு தமிழ்நாடு முழுவதும் இருந்து எமது தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில, மாவட்ட, தொகுதி பொறுப்பாளர்கள் அளவில் இன்றைக்கு கலந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது கிளை, பேரூராட்சி, நகரம், ஒன்றியம், மாநகராட்சி அடிப்படையில் கட்சியின் கட்டமைப்பு அடிப்படையில் தொகுதி வாரியாக அழைக்கப்பட்டு என் கட்சியினுடைய முன்னணி தலைவர்களாலும் தோழர் சுப உதயகுமார் போன்றவர்களாலும் மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள், பேராசிரியர் பெருமக்களாலும் இந்த பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நோக்கத்திற்காகத்தான் இன்றைக்கு இந்த பயிலரங்கம் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தொடங்கப்பட்ட இந்த நாளில் எனதருமை பத்திரிகை ஊடக நண்பர்களை சந்திப்பதற்கான முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகள் என்பது ஒரு மூன்று முக்கிய செய்திகள், நம்முடைய மாவட்டத்தை சார்ந்த செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒன்று, நம்முடைய நெய்வேலியை ஒட்டி இருக்கின்ற வானராயபுரம் என்கிற பஞ்சாயத்துக்குட்பட்ட அந்த கிராமத்தில் பன்னெடுங்காலமாக அந்த மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுடைய வீடு, விவசாய நிலங்கள் முற்றுமுதலுமாக NLC கையகப்படுத்த திட்டமிட்டு அந்த பணிகளை தொடங்கியிருக்கிறார்கள். அதிலும் சில மக்கள் கொடுப்பதற்கும் தயாராக இருக்கிறார்கள், நான் மறுக்கவில்லை. ஆனால் ஒட்டுமொத்த அந்த மக்களுடைய கோரிக்கை, திருமணமாகி கணவன் மனைவியாக குடும்பமாக இருக்கின்றவர்களுக்கு அவருடைய மூதாதையர்கள் தந்தை தாத்தாவுடைய சொத்துக்களை பாக பிரிவினை செய்து கொள்வதற்கு தமிழக முதலமைச்சர் உரிய உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும். அதற்கும் பிறகு அந்த திருமணமாகி தனி குடும்பம் நடத்துகின்ற குடும்பத்தார் ஒருவருக்கு நிரந்தர வேலை வேண்டும். அதுபோன்று இழப்பிடும் குடும்பத்தார், குடும்பத் தலைவராக இருக்கிற குடும்ப அட்டை உள்ள ஒவ்வொருக்கும் வீட்டுக்கு வேலையும், அவரவர்களுடைய வீடும் அவரவர்களுக்கு என்று அளிக்கப்பட்ட நிலங்களுக்கும் உரிய மதிப்பீட்டை அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி அதை வழங்க NLC நிர்வாகம் முன்வர வேண்டும். அதற்கு உரிய ஏற்பாட்டை மாண்புமிகு தமிழக முதலமைச்சரும் தமிழ்நாடு அரசும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரும் மேற்கொள்ள வேண்டும். இந்த கோரிக்கைகளும் இன்னும் சில கோரிக்கைகளை முன்வைத்து வானராயபுரம் மக்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தங்கள் சொந்த கிராமத்தில் தங்கள் பஞ்சாயத்து அலுவலகம் முன்பாக அமைதியான வழியில் ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை தொடங்கிய போது அங்கு காவல்துறை குவிக்கப்பட்டு அவருடைய ஷாமினாக்கள் பிரித்து எறியப்பட்டு பெண்களை ஒருமையில் பேசி அவருடைய மைக்கில் பிடுங்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய காவல்துறை ஒரு அடாவடியை அட்டூழியத்தை செய்திருக்கிறது. இதை நான் மிக வன்மையாக கண்டிக்கிறேன். சமீப காலமாக சட்ட ஒழுங்கு காவல்துறையுடைய போக்கு என்பது தமிழக அரசுக்கும் மாண்புமிகு முதலமைச்சருக்கும் காவல்துறைக்கும் கண்ணியத்தை ஏற்படுத்தி தருகின்ற நிகழ்வாக அமையவில்லை. அதற்கு அடுத்த உதாரணமாக உங்களுக்கு தெரியும், மலையடி குப்பம், பெத்தனாங்குப்பம் போன்ற மலை கிராமங்களில் 200 ஆண்டுகளமாக அந்த மக்கள் அரசுக்கு சொந்தமான இடங்களை வாழ்ந்து வருகிறார்கள், விவசாயம் செய்து வருகிறார்கள், வீடு கட்டி வாழ்ந்து வருகிறார்கள். திடீரென்று அரசாங்கம் எந்தவித முன்னறிவிப்புமின்றி, அதுவும் இப்போ உங்களுக்கு தெரியும், பங்குனி, சித்திரை, வைகாசி இந்த 3 மாதம் தான் எங்களுடைய முந்திரிகள் ஆண்டுக்கு ஒரு முறை வருமானத்தை ஈட்டி தருகின்ற அந்த முந்திரி விவசாயத்தை நம்பி, வாழை போன்ற மணிலா போன்ற விவசாயத்தை நம்பி வாழ்கின்ற அந்த மக்கள் அந்த இடங்களில் பயிர் செய்திருந்த அந்த பச்சை வயல்களையும் பச்சை முந்திரிகளையும் வாழைகளையும் ராட்சச பொக்லின், ராட்சச ஹிட்டாச்சி மிஷின்களை கொண்டு வந்து வேரோடு புடுங்கி அவர்களை உயிரோடு வீதியில் வீசுவது போல் வீசியிருக்கிறார்கள். இது மிக கடுமையான கண்டனத்துக்குரியது. இது மிக கடுமையாக நான் கண்டிக்கிறேன். இந்த தமிழ்நாடு அரசு அல்லது தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சரின் கட்டுப்பாட்டில் இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எதற்காக காவலர்களை கொண்டு வந்து RDO தாசில்தார்கள் அங்கு வந்து குவிக்கப்பட்டு திடீரென்று அந்த மக்களுடைய ஆண்டு அனுபவத்தில் இருந்த அவர்கள் எல்லாரும் பட்டா கேட்டு போராடி வராங்க. இந்த நேரத்தில் அந்த விவசாயத்தை இன்னைக்கு பல ஏக்கர்ல அடியோடு விவசாயத்தை அழித்ததற்கான அடிப்படை காரணம் என்ன? ஒரு வெளிப்படைத்தன்மையோடு மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட வருவாய் அலுவலர், மாவட்ட கோட்ட ஆட்சியாளர்கள் இந்த இடத்தை இந்த தேவைக்காக நாங்கள் கையகப்படுத்துகிறோம் என்கிற எந்த அறிவிப்பும் வெளியிடவில்லை. எனதருமை பத்திரிகை ஊடக நண்பர்கள், இதுவரையில் அந்த இடம் எந்த நோக்கத்திற்காக அரசு இப்படி மக்களை அடித்து விரட்டி கைது செய்து பெண்களை குண்டுகட்டாக தூக்கி இவ்வளவு சித்திரவதைக்கு உள்ளாக்கி அந்த மக்களை கைது செய்துவிட்டு அந்த விவசாயத்தை பச்சை பசேல் இருக்கிற விவசாயத்தை அழிக்க வேண்டிய அவசியம் என்ன? அங்க என்ன பொதுமக்கள் சொல்றாங்க, அங்க வந்து தோல் இண்டஸ்ட்ரி கெமிக்கல் கம்பெனி வரப்போகுதுன்றாங்க, தோல் தொழிற்சாலை வரப்போகுதுன்றாங்க. எந்த மாதிரி தொழிற்சாலை, எந்த பெரும் கார்பரேட் நிறுவனத்துக்கு தாரை வார்ப்பதற்கு பன்னெடும் காலமாக வாழ்ந்து வருகின்ற கடலூர் மாவட்டத்துடைய பூர்வீகுடி மக்களை வேரோடு பீத்தி எறிவதற்கான காரணம் என்ன என்பதை மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக ஊடக பத்திரிகை நண்பர்களுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும். காட்டுமிராண்டித்தனமாக காவல்துறை அங்கு நடந்து கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு தொலைக்காட்சிகளிலே நான் பார்க்கிறேன், பெண்களை குண்டுகட்டாக தூக்கிட்டு போறீங்க, கையை பிடிச்சி பரபரன்னு இழுத்துட்டு போறீங்க. இது என்ன நடக்குதுன்னு பார்க்க வந்த அரசியல் கட்சிக்காரங்களை அதை தட்டி கேட்க வந்த அரசியல் கட்சிக்காரங்களை கைது பண்றீங்க. இது என்ன நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டில் அப்படின்னு எனக்கு தெரியல. உடனடியாக இதற்குரிய விளக்கத்தை தமிழக அரசு உடனடியாக வெளியிட வேண்டும். அங்கு நான் சட்டமன்றத்தில் கேட்டது ஒரு வேளாண்மை கல்லூரி வேண்டும் என்றேன். பாலூரையும் பாலூருக்கு அருகாமையில் இருக்கிற மலைப்பகுதியும் இணைத்து ஒரு வேளாண்மை கல்லூரி அறிவிப்பிற்கான வேண்டுகோளை நான் முன்வைத்தேன். அதை குறித்து நான் பரிசீலிக்கிறேன் என்று வேளாண்மைத்துறை அமைச்சர்கள் சொன்னார். ஒன்று, அந்த இடம் வேளாண்மை பல்கலைக்கழகம் வருவதற்காக எடுக்கிறீங்களா, இல்ல தோல் தொழிற்சாலை வருவதற்காக எடுக்கிறீங்களா, இல்ல கெமிக்கல் இண்டஸ்ட்ரி சிப்காட்டை நாசமாக்கி தெற்காசியாவிலே மனித இனம் வாழ்வதற்கு லாய்க்கற்ற இடம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிற அதுபோன்று இன்னொரு தொழிற்பூங்காங்கிற பேரை சிப்காட்டு கொண்டு வர போறீங்களா? ஏன் எல்லாவற்றையும் மறைக்கிறீங்க? மாவட்ட நிர்வாகம் ஏன் மறைக்குது? பொதுமக்களை அச்சுறுத்தி பீதியை உண்டாக்கி அறுவடை செய்வதற்கு 3 மாத காலம் அவகாசம் தாருங்கள் என்று விவசாயிகள் கேட்டபோது கூட தர மறுத்து இந்த காட்டு மிராண்டித்தனத்தை ஏன் செய்தார்கள் என்று கேள்வி எழுப்புகிறேன். ஏற்கனவே NLC நான் பேச்சுவார்த்தை சீஃப் செக்ரட்டரியோடு முதலமைச்சரோடு பேச்சுவார்த்தையில் 3 கட்டம் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போதே சேத்தியாத்தோப்பு பகுதியை ஒட்டிய நெல் வயல்களை அழித்தீர்கள்.
சென்னை உயர்நீதிமன்றம் தானாக அந்த வழக்கை விசாரித்து அதிலே உங்களை கண்டித்து அந்த பருவம் அறுவடை செய்வதற்கு அனுமதிக்க வேண்டும், ஏன் இவ்வளவு அவசரம் காட்டுகிறீர்கள் என்று எச்சரித்து கண்டித்தது. ஏற்கனவே இந்த மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர், காவல் அதிகாரிகள் உயர்நீதிமன்றத்தினுடைய கண்டிப்புக்கு ஆளாகி இருக்கிறீர்கள். அப்படி இருக்கின்ற போது இன்றைக்கு மலையடியூர் குப்பம் உள்ளிட்ட பெத்தாங்குப்பம் உள்ளிட்ட இந்த பகுதிகளை இவ்வளவு அவசர அவசரமா விவசாய நிலத்தை அழிக்க வேண்டிய அவசியம் என்ன? மூன்றாவது, என் தொகுதியில அங்குச்செட்டிப்பாளையத்தில் ஆண்டாண்டு காலமாக வாழ்கின்ற ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட அருந்ததிய மிக பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மக்கள் அவர்களுடைய வீடுகளை எல்லாத்தையும் நீங்க இடிக்கிறீங்க. பண்ருட்டி டவுன்ல 300 வீட்டை இடிச்சு தரமட்டமாக்கி இருக்கிறீங்க. நெல்லிக்குப்பம் பகுதியில் அங்க இருக்கிற பூர்வீகுடி மக்களுடைய வீட்டை இடிக்கிறீங்க. இதெல்லாம் இந்த அதிகாரம் எல்லாம் உங்களுக்கு யார் கொடுத்தா? அரசு அதிகாரிகளை நான் கேட்கிறேன். இதையெல்லாம் குறித்து நான் சட்டமன்றத்தில் பேசுகின்ற போது அதெல்லாம் நாங்கள் எங்க அரசு அவசரப்படாது, நாங்கள் மக்களுடைய குடியிருப்புகளுக்கு அப்படி முன்னெச்சரிக்கை இல்லாமல் அவங்களுக்கு மாற்று இடம் மாற்று வீடு கட்டி தராம எந்த குடியிருப்புகளையும் நாங்கள் காலி செய்ய மாட்டோம்னு சொன்னீங்க. விவசாயிகள் விளைநிலையத்தில் விவசாயம் செய்கிற விவசாயத்தை நாங்கள் அழிக்க மாட்டோம்னு உயர்நீதிமன்றம் சுட்டி காட்டிய போது தமிழ்நாடு அரசு அட்வொகேட் ஜெனரல் சொன்னாங்க. இன்னைக்கு எந்த அடிப்படையில் இன்னைக்கு இந்த மலைப்பகுதியில் எங்களுடைய மலை கிராமத்துடைய விவசாயத்தை நீங்க அழிச்சிங்க? ஆண்டுக்கு ஒரு முறை வருமானத்தை ஈட்டி தருகிற எங்கள் முந்திரி மரங்களை வேரோடு புடுங்கி ராட்சத இயந்திரங்களை கொண்டு எரிச்சு எங்களுடைய குடலை புடுங்கின மாதிரி, எங்களுடைய நுரையீரலை புடுங்கின மாதிரி, எங்களுடைய இதயத்தை அப்படியே நீங்க கத்தி கொண்டு கீறி புடுங்கி வீசுற மாதிரி வீசி இருக்கிறீங்களே, இந்த அநியாயத்தை அக்கிரமத்தை செய்வதற்கு அதிகாரம் தந்தது யார்? இதற்குரிய பதிலை தமிழக முதலமைச்சர், தமிழக வருவாய்த்துறை அமைச்சர், தமிழக வேளாண்மைத்துறை அமைச்சர், விவசாயத்துறை அமைச்சர் எனக்கு அளிக்க வேண்டும், இந்த மாவட்ட மக்களுக்கு அளிக்க வேண்டும். இல்லை என்றால் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நாங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக பாதிக்கப்பட்ட மக்களை திரட்டி, பாதிக்கப்பட்ட விவசாயிகளை திரட்டி, வீடு நிலங்களும் பட்டா கேட்டு போராடி இருக்கிற மக்களுடைய வீடுகளை இடித்து தரமட்டமாக்குற இந்த அநியாய அக்கிரமத்தை கண்டித்து மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம். அதே போன்று இங்க நான் சொன்ன லெதர், கெமிக்கல் இது போன்ற நிறுவனங்கள் வந்தால் இன்றைக்கு பசுமை தாயகம் அமைப்பு வச்சு நடத்துகிற இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்கனவே இதற்காக தொடர்ந்து குரல் கொடுத்திருப்பதை நான் வரவேற்கிறேன். அதே போன்று இன்றைக்கு பச்சை தமிழகம் என்ற அரசியல் கட்சியும் பச்சை தமிழகம் என்கிற ஒரு கிரீன் மூவ்மெண்ட் அமைப்பை நடத்துகின்ற எங்களுடைய தோழர் சுப உதயகுமார் அவருடைய வழிகாட்டலோடு அங்கு எந்தவித நாசகர திட்டங்கள், அது லெதர் தொழிற்சாலையோ கெமிக்கல் இண்டஸ்ட்ரியோ மக்களுடைய கருத்தறியாமல் மக்களுடைய ஒப்புதல் பெறாமல் எந்த தொழிற்சாலைகளையும் அந்த பகுதியை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இதையெல்லாம் குறித்து நாங்கள் பாதிக்கப்பட்ட நான் சொன்ன இந்த மூன்று பகுதி மக்களோடு தோழர் சுப உதயகுமாரன் அவர்களும் நானும் நேரடியாக அவர்களை சந்தித்து அவருடைய கருத்தை அறிந்து அடுத்தடுத்த கட்ட வீரியமான போராட்டங்களை நாங்கள் முன்னெடுப்போம். இந்த ஊடக பத்திரிகையாளர் ஊடாக நான் தமிழக அரசை, தமிழக முதலமைச்சரை கேட்டுக்கொள்வது, உங்களுக்கு தெரியாமல் இங்கு அப்பாவி மக்கள் விவசாய நிலங்களில் கை வைக்கிறார்கள். சட்டமன்றத்தில் நான் கேட்கிற போது சில செய்திகளை பதிவு சொல்கின்ற போது அமைச்சர் பெருமக்கள் முதலமைச்சருக்கு சில விஷயங்கள் தெரியவில்லை.
ஆக முதலமைச்சருக்கு தெரியாமல், முதலமைச்சர் அனுமதி அளிக்காமல் இப்படி விவசாய நிலங்கள் மீது இன்றைக்கு ராட்சத இயந்திரங்களை ஓட்டுவது, விவசாய பயிர்களை பிடுங்கி எறிவது, விவசாய மரங்களை பிடுங்கி எறிவது, ஆண்டாண்டு காலமாக வாழ்கின்ற ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மக்களுடைய வீடுகளை நீங்கள் புல்டோசரை கொண்டு இடித்து நிரவுவது, இது எல்லாம் ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனநாயக நாட்டில் ஜனநாயக அரசுக்கு அழகா என்பதை தயவு செய்து நம்முடைய முதலமைச்சரும் அமைச்சர்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதற்கு துணை போன அதிகாரிகள் எவராக இருந்தாலும் அப்பாவி பொதுமக்களை துன்புறுத்தலுக்கு செய்து கொலை மிரட்டல் விடுவது போல் இன்றைக்கு எங்களை காவல்துறை மிரட்டுகிறார்கள் என்று பொதுமக்கள் பதிவு செய்கிறார்கள். ஏன் இந்த மிரட்டல்? யாருக்காக நீங்க வேலை செய்றீங்க? மக்கள் தான் உங்களுக்கு எஜமானர்கள். மக்கள் வரி பணத்தில் சம்பளம் வாங்குகின்ற காவல்துறை, வருவாய்த்துறை ஏன் இவ்வளவு மோசமாக நீங்க இவ்வளவு ஒரு இரும்பு கரம் கொண்டு அந்த மக்களை அடக்கின்றீர்கள்? வானராயபுரத்தில் எல்லா கட்சி எம்எல்ஏக்கள், எல்லா கட்சி மாவட்ட செயலாளர்களும் பாதிக்கப்பட்ட பகுதியை வந்து பார்க்கறதுக்கு சேர்மனா இருக்கு, மைக் இருக்கு. ஆனா நான் பாதிக்கப்பட்ட பகுதியை பார்க்கறதுக்கு போகும்போது உடனடியாக சேர்மனர்லாம் நூற்றுக்கணக்கான காவலர்கள் குறிக்கப்பட்டு பிச்சு எறிறீங்க. ஏன் velmurugan என்றால் ஏன் காவல்துறை அஞ்சுறீங்க? ஏன் வருவாய்த்துறை velmurugan என்றால் என்ன? நான் ஜனநாயக ஆள் தானே, நான் ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தானே, ஒரு தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சி தலைவர் தானே, அங்க போராடுகின்ற அந்த மக்களை சென்று சந்திப்பதற்கு எனக்கு இந்த ஜனநாயக நாட்டில் உரிமை இல்லையா? அப்ப ஏன் இப்படி அவசர அவசரமாக அந்த பந்தலை பிச்சு எறியணும்? வானராயபுரத்துல, தென்குத்துல, தென்குத்து புதுநகர்ல. அப்ப திட்டமிட்டு நீங்க அங்குச்செட்டிப்பாளையத்துல நான் தொகுதி MLA, எனக்கு ஒரு செய்தியே கிடையாது, எனக்கு ஒரு முன்கூட்டி அறிவிப்பு இல்லை. என்கிட்ட சொல்லியிருந்தா நான் என் மக்கள்கிட்ட போய் பாதுகாப்பா இருங்க, வாங்க, இது தடுப்பு இருக்கு, நம்ம எல்லாரும் சேர்ந்து முதலமைச்சரை பார்க்கும், அமைச்சரை பார்க்கும், கலெக்டரை பார்க்கணும் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருப்போம். ஆக இது ஒரு சர்வதிகார போக்கு மாதிரி கடலூர் மாவட்டத்தினுடைய நிர்வாகம் செயல்படுவதை ஒரு காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. கடந்த காலத்தில் மிகப்பெரிய போராட்டங்களை கடலூர் மாவட்டம் சந்தித்திருக்கிறது. ஆதலால் இந்த அப்பாவி மக்களுடைய அடிவயிற்றில் கை வைக்கிற இந்த அராஜக போக்கை தமிழக வாழ்வுரிமை கட்சி கண்டித்து இதற்கு தமிழ்நாடு தழுவிய மிகப்பெரிய போராட்டங்களை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுப்போம். சுற்றுச்சூழலை பாதுகாக்கின்ற நம்முடைய அருமைத்தோழர் சுப உதயகுமாரன் போன்ற, பூவுலக நண்பர்கள் சுந்தரராஜன் போன்ற எண்ணற்ற இந்த சமூகத்தை நேசிக்கிற, இப்போ உங்களுக்கு தெரியும் ஜஃபர் அலி என்று சொல்லக்கூடிய புதுக்கோட்டையிலே மணல் மாபியாக்களுக்கு எதிராக போராடியவர் இன்றைக்கு லாரி ஏற்றி படுகொலை செய்திருக்கிறார். அந்த படுகொலையை சிபிசிஐடி விசாரணைக்கு வேண்டும் என்று அடுத்த 24 மணி நேரத்தில் போராட்ட களத்தில் நின்று போராடி நான் டிஜிபி அவர்களை சந்தித்து, உள்துறை செயலாளர் போன்ற உயர் முதலமைச்சர் அலுவலகத்துடைய செயலாளர்களை சந்தித்து ஒரு வற்புறுத்தினுடைய அடிப்படையில் தான் இன்றைக்கு சிபிசிஐடி விசாரிக்கப்பட்டிருக்கிறது, உத்தரவிடப்பட்டிருக்கிறது. குற்றவாளிகள் இன்றைக்கு கைது செய்ய அற்புதமா நெல்லு உளுந்து கொள்ளு விளையக்கூடிய அற்புதமான நிலையை நீங்க வந்து சாயப்பட்டறைக்கு எடுப்பீங்க சாய்மாவுக்காக. இதெல்லாம் கேட்கறதுக்கு இந்த நாட்டில் நாதியே இல்லையா? இது எல்லாம் இங்கு ஜனநாயக சக்திகள் ஒன்று கூடி போராடுவதற்கான அந்த போராடுவதற்கான வாய்ப்பும் சூழலுமே நீங்க ஏற்படுத்தி தராம காவல்துறையை கையில வைத்துக் கொண்டு இந்த அகம்பாவதம் ஆட்சி அதிகாரம் இருக்கிறது என்கிற ஆணவத்தோடு அதிகாரிகள் நடந்து கொள்கிறார்கள்.
இதையெல்லாம் முதலமைச்சர் உடனடியாக தடுத்து நிறுத்தி எமது மக்கள் இந்த மண்ணில் ஆண்டாண்டு காலமாக இந்த பூர்வீக மக்கள் சொந்த நிலத்தில் நிம்மதியாக உழைத்து தங்கள் விவசாயத்தை நம்பி வாழ்கின்ற மக்களை நிம்மதியாக வாழ விடுங்க அப்படி என்ற வேண்டுகோளை என்னுடைய தாய் நிலமான சொந்த இந்த விவசாய பூமியிலிருந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கும் தமிழக அரசுக்கும் வேண்டுகோளாக முன்வைக்கிறேன். இதை மூன்றையும் இந்த அடாவடி அட்டூழிய கைப்பற்றலை நிறுத்த வேண்டும். இந்த மூன்று கிராம சார்ந்த மக்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சுமூக தீர்வை எட்டிவிட்டு தான் அவர்கள் கேட்கின்ற இழப்பீடு, NLC சம்பந்தமானவர்கள் வீட்டுக்கு ஒருவருக்கு நிரந்தர வேலை, ஏக்கர் ஒன்றுக்கு 1 கோடி என்ற கோரிக்கை. அதே போல மலடி கிராமத்து மக்கள் பட்டா கேட்கிறார்கள், பட்டா கொடுங்க. அதே மாதிரி இன்றைக்கு அங்குச்செட்டி பாளையத்தில் அங்க இருக்கிற அந்த மக்கள் பட்டா கேட்கறாங்க, பட்டா கொடுங்க, அவங்களுக்கு வீடு கட்டி கொடுங்க. சட்டமன்றத்தில் என்னுடைய கேள்விக்கு தானே சொன்னீங்க, எந்த ஒரு வீட்டையும் நாங்கள் இடித்து தரமட்டம் ஆக்க மாட்டோம், அவர்களுக்கு மாற்று ஏற்பாடு செய்து விட்டு வீடை தந்து விட்டு தான் நாங்கள் வீட்டை இடிப்போம்னு சொன்னீங்க. இப்ப எப்படி நீங்க இடிக்கிறீங்க? இப்ப இதெல்லாம் கேட்பதற்கு யாரும் இல்லைன்ற நினைப்பா இங்க இருக்கிற மாவட்ட அதிகாரிகளுக்கு? உங்களுக்கு யார் உத்தரவு போட்டா? ஆசிய சட்டமன்ற உறுப்பினர் நான் கேட்கிறேன், எனக்கு பதில் சொல்லுங்க. அதனால உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர், இந்த மாவட்டத்துடைய தலைவர் இதற்கு உரிய விளக்கத்தை அளிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய போராட்டத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சி முன்னெடுக்கும் என்பதை இதன் மூலமாக அறிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.